Hey friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடித்தோட்டத்தில் மிராக்கல் ஃப்ரூட் பழம் அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. இந்த பழத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தை நம்ம சாப்பிட்டுட்ட பிறகு எந்த ஒரு சிட்ரிக் ஐட்டம் இருக்க பொருளையும் நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன், அது வந்து நமக்கு வந்து அந்த புளிப்பு சுவையே நமக்கு நாக்கில் தெரியாது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இனிப்பாகவே இருக்கும். இந்த பழத்தோட ஸ்பெஷல்னு பார்த்தா இது மட்டும்தான். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய நர்சரியில் வந்து பாகக்காயெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன், இனிப்பாக தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது முழுக்க முழுக்க பொய்யுங்க, அது தவறான தகவல். இதுதான் உண்மை. இது வந்து ஒரு நிழலான இடத்துல வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக செம்மையாக அழகாக வளரும். வருஷத்துக்கு ஒரு மூணு முறை நமக்கு இது வந்து அறுவடை கொடுக்கும். ஒரு ஒரு முறையும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பழம் பழுக்கக்கூடிய ஒரு அழகான செடின்னு நான் சொல்லுவேன். எளிமையான முறையில் எல்லாருமே வளர்க்கலாம், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை இதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நான் வந்து இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தான் இதை வச்சுருக்கேன், இன்னும் மாற்ற கூட இல்லை. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.